Vitamin D குறைவாக இருந்தால் கால்சியமும் அப்சார்ப் ஆகாது. நம்ம சாப்பிட்ற கால்சியம் கூட நம்ம உடம்புல சேராது. இப்போ நீங்கள் ஒரு நூறு பேர் எடுத்தீங்கன்னா எண்பது பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. நார்மல் லெவல்ஸ் வந்து தேர்ட்டி ப்ளஸ் அப்படின்னு சொன்னாங்கன்னா பிலோ தேர்ட்டி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வலி ஜாயின்ட்ஸில், மூவ்மெண்ட்டில், அப்புறம் டயர்ட்னஸ், இதெல்லாம் ரொம்ப காமன். இப்போ எண்ணெய் மூலமாக vitamin டியை வந்து ஃபார்ட்டிஃபை பண்ணி சில எண்ணெய் எல்லாம் அந்த மாதிரி வருது. ஏன் எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா vitamin d வந்து ஒரு கொழுப்பு சத்துல கரையக்கூடிய ஒரு vitamin. ஸோ வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ இந்த fifteen minutes sun exposure twice a week பண்ணிங்கன்னா ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம் vitamin D. Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். நம்ம vitamin d deficiency இருந்தால் என்னென்ன symptoms னு பார்க்க போகிறோம். அப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன உணவு எடுக்கணும் அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ vitamin d deficiencyங்கிறது ரொம்ப காமனாக இருக்குது இந்தியன் பாப்புலேஷனில். இப்போ நீங்கள் ஒரு நூறு பேர் எடுத்திங்கன்னா எண்பது பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. இப்போ அவங்க வந்து நார்மல் லெவல்ஸ் வந்து தேர்ட்டி ப்ளஸ் அப்படின்னு சொன்னாங்கன்னா பிலோ தேர்ட்டி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்சஃபிஷியன்சின்னு சொல்கிறோம், அதான் ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் மூட்டு வலி, ஈவன் போனே வலிக்கிறதுங்கிற அளவு சொல்லுவாங்க. வலி ஜாயின்ட்ஸில், மூவ்மெண்ட்டில், அப்புறம் டயர்ட்னஸ், இதெல்லாம் ரொம்ப காமன். ஏன்னா vitamin d குறைவாக இருந்தால் கால்சியமும் அப்சார்ப் ஆகாது. நம்ம சாப்பிட்ற கால்சியம் கூட நம்ம உடம்புல சேராது. அதனால தான் போன் ஹெல்த்தும் அஃபெக்ட் ஆகுது. அதனால vitamin d deficiency இப்போ டயபெட்டிஸ் கூட ரிலேட் பண்ணிட்டாங்க, நிறைய விஷயத்துக்கு ரிலேட் பண்ணிட்டு வராங்க. அதனால இதை உடனே கரெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ இதை எப்படி கரெக்ட் பண்ணணும்? நீங்கள் ஒரு டாக்டரை பார்த்து அவங்க வந்து செவன் வீக்ஸ்க்கு எடுக்க சொல்லுவாங்க, ஒன்ஸ் அ வீக். அந்த மருந்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு டெஸ்ட் எடுத்துட்டு அவங்கள போய் பார்க்கணும். அதுக்கப்புறம் ரெகுலராக எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் பண்ணணும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டை பொறுத்தவரையிலும் பதினோரு மணி காலையிலேருந்து மூணு மணிக்குள்ள eleven A M to three P M இந்த டைமில் நம்ம பதினஞ்சு நிமிஷம் வாரத்தில் ரெண்டு தடவை சூரியன் அடியில் இருந்தோம்னா உடம்புல vitamin d maintain ஆகிடும். ஏன்னா சூரியன் வந்து நம்ம ஸ்கின்ல பட்டா இதுவே vitamin d ஃபார்ம் ஆகி இது வந்து உடம்புக்குள்ளே போகிறது.
பட் இப்போ சொல்கிறாங்க பொல்யூஷன்னால இதனால அந்த அளவு ஆறுதில்லைன்னு சொல்கிறாங்க. பட் நிறைய பேர் இதை வந்து பண்ண ஆரம்பித்த உடனே அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் வருது. ஸோ நீங்கள் நார்மல் லெவல்ஸ் வந்த அப்புறம் இதை வந்து இப்படி மெயின்டைன் பண்ணலாம். ஒரு விதமாக நீங்கள் between eleven A M and three P M. உடனே எல்லாரும் கேட்பாங்க, காலையில் தானே சூரிய நமஸ்காரம் பண்ண சொல்லுவாங்க, காலையில் தானே நம்ம சூரியனை பார்க்க சொல்லுவாங்க. அதெல்லாம் ஐ கேசிங் அண்ட் வந்து சூரிய நமஸ்காரம், யோகா, மெடிடேஷன், ப்ரீதிங், அதுக்கு காலை வேலை. பட் vitamin டிக்கு between eleven A M and three P M இந்த டைமில் பதினஞ்சு நிமிஷம் வாரத்தில் ரெண்டு தடவை. பட் அந்த டைமில் full arm shirt, full arm pant அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் எக்ஸ்போஜர் வரதான் வரணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா vitamin d rich foods எதுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ் எல்லாத்துலேயுமே vitamin d இருக்குது. ஏன்னா இது ஒரு ஃபேட் சால்யூபிள் vitamin. அடுத்தது பார்த்தீங்கன்னா பால், தயிர், பாலாடை கட்டி, மோர், இது எல்லாத்துலேயும் இருக்குது vitamin d. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ யாரெல்லாம் பிளான்ட் பேஸ்ட் டயட் போகிறாங்களோ அவங்களுக்கு பாலும் கிடையாது உணவில், அவங்களுக்கு vitamin d deficiency வர்றது ரொம்ப காமன். இதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இந்த இது நான்வெஜ் சாப்பிட்றவங்க கூட இது வந்து சில ஐட்டம் சாப்பிட்றதில்லை. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கு அதுலலாம் சிக்கன் வெளியில் இருந்தால் தான் நம்மளுக்கு வரும். ஏன்னா அது மேலே சூரியன் பட்டு vitamin d வந்து தான் வரும். பட் இதே இந்த மாதிரி உள்ளே வச்சு வளர்க்குறாங்களே அதில் வராது. ஸோ அதனால இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா vitamin d ஃபார்ட்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ எண்ணெய் மூலமாக vitamin டியை வந்து ஃபார்ட்டிஃபை பண்ணி சில எண்ணெய் எல்லாம் அந்த மாதிரி வருது. ஏன் எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா vitamin d வந்து ஒரு கொழுப்பு சத்துல கரையக்கூடிய ஒரு vitamin. அதனால தான் நம்மளுக்கு பிளான்ட் பேஸ்ட் ஃபுட்ஸில் அந்த அளவு வராது. வேற கொஞ்சம் சீட்ஸில் இருக்குது அந்த மாதிரி விஷயம். பட் மெயினாக நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ் மில்கில் இருக்குது, milk and milk products. So நீங்கள் வந்து ரெகுலராக மில்க்கு வெஜிடேரியன் டயட்டில் எடுக்கணும், இல்லை நான் வெஜிடேரியன் டயட்டில் உங்களுக்கு தாராளமாக vitamin d கிடைக்கும். பட் நம்ம கண்ட்ரி ரொம்ப யூனிக். நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க கூட வருஷத்தில் ரெண்டு மாதம் சாப்பிட மாட்டாங்க. அதை தவிர வாரத்தில் கூட ரெண்டு நாள் தான் சாப்பிடுவாங்க. அப்போ அஞ்சு நாள் அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ வெஜிடேரியனும் நான் வெஜிடேரியனும் இந்த fifteen minutes sun exposure twice a week பண்ணிங்கன்னா ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம் vitamin d.
பட் யார் டெஃபிஷியன்சி இருக்கோ இதை டெஃபினட்டாக கரெக்ட் பண்ணணும். இதை கரெக்ட் பண்ணலைன்னா உங்களுக்கு உடம்புல வலிகள் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நிறையா வரும். அண்ட் போன் வந்து எஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா கால்சியம் வந்து உங்களுக்கு அப்சார்ப் ஆகாத, அந்த போன் கால்சியம் வந்து உங்களுக்கு டெய்லியே சேஞ்ச் ஆகுது. அது ஆகாத உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அதனால டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உணவை சரியாயிடுங்க. ப்ளஸ் இந்த சன் எக்ஸ்போஷர் பண்ணால் நம்மளுக்கு vitamin d deficiency வராத ஈஸியாக தவிர்க்கலாம். இப்போ vitamin டியை மெயின்டைன் பண்ண sunlight டில் இருக்கணும்னு சொன்னோம். Fifteen minutes twice a week. இதுக்கு மேலே ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். பதினஞ்சு நிமிஷம் டூ டேஸ் நின்னா போகிறோம். அண்ட் மெயினாக அந்த டைமில் ஸ்கின் மேலே டேன் லோஷன் இல்லை எண்ணெய் அதெல்லாம் போட்டுக்கூடாது. நார்மல் ஸ்கின்ல சன் பட்டாதான் நம்மளுக்கு vitamin d வரும். நிறைய பேர் உடனே சொல்கிறாங்க, நாங்கள் காரில் போடுறச்சே அந்த கிளாஸ் வழியாக வந்தால் அந்த வெயில் போருமான்னு. அது போகிறவே போகாது. டைரக்ட் sunlight வரணும். அண்ட் இது ரொம்ப முக்கியம். அண்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போகிறோம், ரொம்ப ஜாஸ்தி நிற்க வேண்டாம். பட் நிற்கிறச்சே டேன் லோஷன் எதுவுமே போட்டுக்க வேண்டாம். நார்மலாக நிற்கணும். பட் அதுக்குன்னு full arm shirt, full arm pant, ஃபுல்லாக சல்வார் ஃபுல்லாக மூடுற அந்த மாதிரி நிற்கக்கூடாது. At least some exposure of hands and face இதெல்லாம் இருக்கணும். இப்போ நிறைய பேர் பிளாக் க்ளோத்ஸ் போட்டு உட்காருவாங்க. இது பிரயோஜனம் இல்லை. You should wear white or light colours, it's okay. ஏன்னா பிளாக் வந்து ஹீட்டை தான் அப்சார்ப் பண்ணுமே வழியே vitamin டிக்கு ஹெல்ப் பண்ணாது. You will feel more comfortable when you wear cotton, white or pink or light coloured clothes. Natural sources of vitamin டிக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.